வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட நேம்?
என் பேர் பங்கையாசன்.
சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஓகே, எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
37.
37. ஓகே, இந்த 37வது பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
மனுஷன் அக்கா தான் அனுப்பியிருப்பா.
மனசிட அக்கா. அவங்களோட பேர்?
ஓ, கல்பனா.
எங்கே இருக்காங்க?
அவள் லண்டனில் இருக்கா.
லண்டனில் இருக்காங்க. ஆனால் அந்த நேமில் வேறு இல்லை. ஓகேயா? வேறு யாராக இருக்கலாம்?
வேறு வேறு யார் அனுப்புகிற? வேறு அனுப்புகிறதுக்கு
வேறு யாரும் அனுப்ப மாட்டாங்களா? ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வேறு ஒருவேளை வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
வெளிநாட்டில் இருந்து வந்தால் அவள் மட்டும்தான் அனுப்பியிருப்பா. வேறு யாருக்கும்
அவ மட்டும்தான் இருக்காங்களா? உள்நாட்டிலேருந்து வந்திருந்தா? சரி, வெளிநாட்டில் வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கு? உள்நாட்டிலேருந்து வந்தால் யார் அனுப்புவாங்க? தெரியல. சரி, இப்போ உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். ஓகே, உங்களுக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கு? காசு வந்திருக்கு. எவ்வளோ மாதிரி இருக்கு?
20.
20,000 ரூபா வந்திருக்கு. ஓகே, இப்போ 20,000 ரூபா காசு, அதோட cake வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
ம்
ஒரு குழு ஒன்று தாரேன். சரியா? இங்கே இருந்தான் வந்திருக்கு. யாராக இருக்கலாம்? ஆனால் நீங்கள் இன்னும் பேர் சொல்லல. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க?
தமிழ் செல்வியக்கா அனுப்பியிருப்பாங்க.
எங்கே இருக்காங்க அவங்க?
Vavuniya வில் இருக்கா.
Vavuniya வில் இருக்காங்க. ஓகே, வேறு? சரி, இதுக்குள்ளே இருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
இதுக்கு எல்லாம் விஞ்ஞானம் இருக்காங்க, ஏன் அனுப்புகிறாங்க?
இங்கே தான் இருக்காங்க. அனுப்பினவங்க ஒருவேளை பார்த்து கொண்டிருக்கலாம். அவங்களோட பேர் சொல்கிறீங்களான்னு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரியா? அதை பார்க்கும் முதல் பெரும்பாலும் யாராக இருக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். நான் அடுத்த கிஃப்ட்டை நான் தரப்போகிறேன். யார்?
இங்கே இருந்து வேறு ஆக்கள் அப்படி அனுப்புறது கிடையாது.
வேறு ஆட்கள் இல்லை. வைஃப் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
வைஃப் ஏற்கனவே தந்துட்டா.
செஞ்சுட்டாங்களா? அதனால செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்படியா?
ஓ Sure.
ஷுவரா? Sure. Okay, இப்போ உங்களுக்காக வந்த கடைசி கிஃப்ட். சரியா? ஓகே, இதையும் அப்படியே வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, என்னென்ன வந்திருக்கு? அதுலேயும் நீங்கள் நேமை தேடி பார்த்தா இருக்காது. சரியா?
சரி, இப்போ நீங்கள் சொல்லிடுங்க யாராக இருக்கலாம். நீங்கள் சொன்ன பேருக்கெல்லாம் இருக்குது. ரெண்டு பேர் பேரை மெயினாக சொன்னீங்க. இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க?
தமிழ்ச்செல்வி அக்கா அனுப்பியிருப்பா, வேற ஒரு அனுப்புறதுக்கு இல்லை இங்கே.
இல்லை. சரி, இப்போ உங்களுக்காக கேக்கும் 20,000 ரூபா காசும் அதோட ஃபோட்டோ ஃப்ரேமும் யார் அனுப்பியிருக்காங்கன்னா Vavuniya லேருந்து தமிழ்ச்செல்வி அக்கா.
ஓகே,
சரி, அவங்க தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அக்காக்கு?
அக்காவுக்கு thanks.
எதிர்பார்த்தீங்களா அக்காட்ட இருந்து வருமான்னு சொல்லி?
அக்கா கால் பண்ணுவான்னு எதிர்பார்த்தேன், கால் பண்ண இல்லை.
ஓகே, அவங்க சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க உங்களுக்காக விஷ் பண்ணாமல் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களோட அக்கா சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.
Okay.